பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கும் ஒரு உள்ளத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகுது. ஆண்டவரை நம்ம அறிந்து கொள்ளவும், அவருடைய விருப்பத்தை தெரிந்து கொள்ளவும், அவரோடு நெருங்கி நாம் வாழவும், அவரோடு நடக்கவும் நமக்கு உதவி செய்ததில்லை இந்த வேத வசனங்கள். அதனால்தான் அனுதினமும் அந்த வசனத்தை நம்ம தியானிக்கிறோம். இந்த நாள்ல கூட ஆண்டவர் உங்களோடு ஒரு வசனத்தை கொண்டு பேசுகிறார். ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல, அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுமா, கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்த மகிமையான காரியங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள். உங்க வாழ்க்கையில அற்புதமே நடக்கலையா? யோசித்து பாருங்க. ஆண்டவர் செய்த அற்புதங்களை நீங்க அறிந்து கொள்ளுவீங்க. நான் சாக கடந்தப்போ எனக்கு இருதயத்தை சுகமாக்கி புது இருதயத்தை தந்தார். நொண்டியா இருந்த என்னை நடக்க பண்ணினார். அவர் செய்த அதிசயம். பாவத்திலிருந்த எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து தேவனுடைய பிள்ளை என்கிற அந்தஸ்து கொடுத்தார். அது ஆண்டவர் செய்த மகிமையான காரியம். சோர்ந்திருந்த என்னை அபிஷேகத்தினால் நிரப்பி ஒரு அபிஷேகத்தினால் என்னை பலப்படுத்தி ஊழியக்காரனாய் மாற்றினார். அது ஒரு பெரிய அதிசயம். பேசவே தெரியாது, ரெண்டு பேர்கிட்ட பேசினா கூட பயப்படுவேன். என்ன இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனாய் மாற்றி இருக்கிறாரே, இது அதிசயம் தானே. அப்போ ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை அவர் செய்து கொண்டே வருகிறார். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஊழியத்தை பார்க்கும்போது ஒவ்வொன்றும் அதிசயம். உங்களுக்கு கூட செய்திருக்கிறார்ல, உங்களுடைய பிஸ்னஸ்ல, வீடு கட்டுறதுல, பிள்ளைகள் காரியத்துல, படிப்பு காரியத்துல, வேலை காரியத்துல எத்தனை அதிசயம் செய்திருக்கிறாரு. அதை சிந்தித்து பார்க்கணுமா? ஏன் அதை சிந்தித்து பார்க்கணும்? ஆண்டவர் செய்த நன்மையை நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது உள்ள நன்றியால் பொங்கும். ஓ, என் இயேசு எவ்வளவு நல்லவர், எவ்வளவு நன்மையான காரியம் எனக்கு செய்திருக்கிறார் என்று நம்மையும் அறியாமல் அவரை துதிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஆண்டவரை துதிக்கிறீங்களா? வலதுகரத்தை உயர்த்தி தலைகளை நிமிர்த்தி அவரை பார்த்து சொல்லுங்க, தேவனே, நீ செய்த நன்மைகள் ஏராளம், நீ செய்த மகிமையான காரியங்களுக்காக மனதார நான் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றி சொல்லுகிறேன். என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி நிறைந்த இருதயத்தோடு உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். அப்பா, எவ்வளவு நன்மைகள், எத்தனை நன்மைகள், சொல்லி முடியாத நன்மைகள், அதற்காக கோடி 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 ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திர பலிகளை ஏற்றுக்கொள்ளும். ஆமேன், ஆமேன்.